ஒரு அடிப்பொலி சாம்பார் பார்க்கலாமா? ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயம், தேவையான அளவு தண்ணி, அப்புறம் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம். ஏன் இந்த நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோன்னா, அடுப்பு மேலே பொங்கி பருப்பு வலியாமல் இருக்கிறதுக்காகவும் பருப்பு நல்லா மசிஞ்சு வர்றதுக்காகவும் நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம். அப்புறம் சின்ன லெமன் சைஸில் கொஞ்சம் புளியை சேர்த்து ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறோம். அப்புறம் வெந்த பருப்புகளை நல்லா கரண்டியை வச்சு மசிச்சு விட்டுக்கிறோம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டு அதில் கொஞ்சம் கடுகு, அப்புறம் கொஞ்சம் வெந்தயம், அப்புறம் கொஞ்சம் சீரகம், அதுக்கு பிறகு கொஞ்சம் ஒரே ஒரு வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கிறோம். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு கொஞ்சம் சின்ன வெங்காயம், அந்த சாம்பார் வெங்காயம்னு சொல்கிற சின்ன வெங்காயத்தை ஒரு பத்து அளவுக்கு நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். அரை தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிறோம். மசிய வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் கொஞ்சம் நல்லா வதங்கினா போதும். அப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்க பருப்பை இதில் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு குக்கரை நல்லா வாஷ் பண்ணி தேவையான அளவு தண்ணியையும் அதில் சேர்த்துக்கிறோம். பிறகு கொஞ்சம் நல்லா கொதிக்க வ விட்ட பிறகு கொஞ்சம் நம்ம சேர்த்து கரைச்சி வச்சுருக்க புளியை இதில் ஆட் பண்ணுறோம். அதுக்கு பிறகு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள். நம்ம எல்லாருமே நார்மலாக சேர்க்குற குழம்புக்கு யூஸ் பண்ணுற எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணுற ஆல் பர்பஸ் குழம்பு மிளகாய் பொடி தான் நம்ம இதில் போடுறோம். அதுக்கு பிறகு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரை இலைகளை இதில் சேர்த்துக்கிறோம். இது ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இலைகள் எப்போவுமே ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் நேரம் வெந்தால் மட்டும் போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்தா மட்டும் போதும். அப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறோம். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி, அப்புறம் கொஞ்சோண்டு சீரகம் சேர்த்துக்கிறோம். இது என்ன சாம்பார் பொடின்னு அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இது எத்தனை வகையான ரெசிபிக்கு இது யூஸ் ஆகுதுங்கிறதும் சொல்கிறேன். இதை போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு கொதி வந்தாலே போதும். ஏன்னா தேங்காய் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட நம்மளோட ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதை வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக எடுத்துங்க. ஹீமோக்ளோபின் அளவை இன்க்ரீஸ் பண்ணும். Thanks for வாட்சிங்.